Hello friends, welcome to Ammulu kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் வச்சு பச்சடி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் பாருங்கள். இது அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ரெண்டு மாங்காய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் மாங்காய் சீசன் இருக்கிறப்பயே இது மாதிரி செஞ்சு பாருங்கள், இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் பாருங்கள். இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி இந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து மாங்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன பீஸாக. இல்லை நீங்கள் நீளமாக வேணும்னாலும் அந்த மாதிரியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். இது ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நீங்கள் மாங்காய் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மிளகாய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே கட் பண்ணியிருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம்.
ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மாங்காவுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நிமிஷம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாங்காய் வெந் வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு எம்எல் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் எடுத்துருக்க மாங்காவை பொறுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மூடி போட்டு மூடி அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். சிம்மில் வச்சிங்க அப்படிங்கன்னா தான் நல்லா வந்து மாங்காய் வெந்து வரும். அந்த தண்ணியும் போதுமான அளவு இருக்கும். நீங்கள் ஸ்பீடாக வச்சிங்கன்னா மாங்காய் வந்து தண்ணி வந்து சீக்கிரம் சுண்டிடும். அதனால் லோலியே வச்சுக்கோங்க. ஒரு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நீங்கள் அப்பப்போ இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மாங்காய்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அடுப்பை ஸ்பீடாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வெல்லம் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட்டு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அது மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் ஹைலேயே வச்சுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி மிக்ஸ் ஆகி வந்தாலே போதும். நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெல்லம் வந்து மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. தண்ணியும் நமக்கு வந்து சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா சுவையான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம சைடிஷாகவும் சாப்பிட்லாம். சப்பாத்தி, dosa அதுக்கு கூட நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட சேர்த்தும் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த டிஷ்ஷை வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.